நான் ஒரு சிம்பிள் பேக் போட்டேன். ஸோ ஒரு நல்ல ரிசல்ட் கொடுத்துருக்கேன். ஏற்கனவே ட்ரை பண்ணியிருக்கேன், ஆனால் இந்த வாட்டி போடும்போது நல்ல ரிசல்ட் கொடுத்துருக்கு. ஸோ இது போல் ஒரு சிம்பிள் பேக்கு தான் இது. ஸோ நம்ம இது போட்டதுனால நல்ல ஒரு சேஞ்சஸ் இருக்குது, நல்ல ஒரு பிரைட்னஸ், நல்ல ஒரு க்ளோனஸ் அப்படின்னு கிடச்சிருக்கு. வாங்க நம்ம எப்படி பண்ணுறோம்னு சொல்லிட்டு பார்க்கலாமா?
Hi, hello, welcome to channel. எப்படி இருக்கீங்க? நான் நல்லா இருக்கேன். இப்போ இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, சிம்பிளாக ஒரு மூணே மூணு பொருளை மட்டும் வச்சு சிம்பிளாக ஒரு ஃபேஸ் பேக் பார்க்க போகிறோம். ஸோ இப்போ இந்த ஃபேஸ் பேக்கில் போடக்கூடிய பொருட்கள் எல்லாமே நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்கள் தான். நம்ம இதுக்காக கடைகள்லாம் போய் வாங்கணும்னு சொல்லிட்டு அவசியம் இல்லை. ஸோ இப்போ இந்த பொருட்களை வச்சு நம்ம ஒரு ஃபேஸ் பேக் போல் போடும்போது நமக்கு நிறைய ஸ்கின்ல நிறைய மாற்றம் ஏற்படும். ஸோ பார்த்தீங்களா, இப்போ நான் அந்த பேக் எப்பயாவது போடுவேன். போடுறதுனால ஸ்கின்ல இருக்கிற அந்த எண்ணெய் பசை வீங்கிட்டு நல்ல ஒரு பிரைட்னஸ் அப்படிங்கிறது கிடைக்கும். அது போல் க்ளோ தொடர்ந்து போடும்போது நல்ல ஒரு க்ளோயும் கிடைக்கும். வாங்க நம்ம இந்த பேக் எப்படி ரெடி பண்ண சொல்லிட்டு பார்க்கலாமா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ரெடி பண்ணுறது தேவையானது பார்த்தீங்க அப்படின்னா, ஃபஸ்ட்டு நம்ம எடுத்துக்க வேண்டியது கடலை மாவு. கடலை மாவில் வந்து நிறைய சத்துக்கள் இருக்குது. ஸோ அதை நம்ம ஃபேஸ் பேக்காக போடும்போது நமக்கு நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் கொடுக்கும். ஸ்கின்னுக்கும் சரி, அதை நம்ம உள்ளுக்கு எடுக்கும்போது கூடவும் நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குன்னு சொல்கிறாங்க. நம்ம இதை ஃபேஸ் பேக்காக போடும்போது இது ஆயில் ஸ்கின்னுக்கு நல்ல ஒரு பேக்காகவே இருக்கும். அதே போலவே அதுக்கடுத்து நம்ம யூஸ் பண்ண போகிறது என்ன அப்படின்னா ஹனி. நீங்கள் இதை கொஞ்சம் தாராளமாகவே ஹனி போட்டுக்கலாம். இதை போட்டுட்டு அதுக்கடுத்தது நம்ம போடக்கூடிய முக்கியமான அனதர் இன்க்ரீடியன்ட் என்ன அப்படின்னா எலுமிச்சம்பழம். இப்போ இந்த எலுமிச்சம்பழத்தில் ஒரு அரை மூடி எலுமிச்சம்பழத்தை நல்லா தாராளமாக போட்டுக்கோங்க. இப்போ இதில் இருக்கக்கூடிய சத்துக்கள் பற்றி பார்க்கும்போது, இப்போ இந்த கடலை மாவை பற்றி நமக்கு நல்லாவே தெரியும், அதில் நிறைய சத்துக்கள் இருக்குங்கிறது தெரியும். இப்போ அதுக்கடுத்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம அடுத்து போட்டிருக்கிற தேன் பார்த்தீங்க அப்படின்னா அதில் நிறைய சத்துக்கள் இருக்குது. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா தேனை பற்றி பார்க்கும்போது, இப்போ தேனை வந்து நம்ம அடிக்கடி ஃபேஸ் பேக்கில் யூஸ் பண்ணும்போது நமக்கு அது என்ன பண்ணும் அப்படின்னா, சில பேருக்கு ஸ்கின்ல நிறைய ஓட்டை இருக்கும். ஸோ அது எல்லாமே நல்லா ரிலீவ் ஆகும். சப்போஸ் இந்த பேக்கில் கொஞ்சம் தண்ணி போதுமான இல்லாமல் தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ நம்ம இந்த பேக்கில் வந்து இப்போ யூஸ் பண்ணுற கடலை மாவு பற்றி நல்லாவே தெரியும், அது ஸ்கின் டைட்னிக்கு நல்லா யூஸ் ஆகும். அதுபோல் தேன் பார்த்தீங்க அப்படின்னா முகத்தில் இருக்கிற துளைகளை அகற்ற உதவுது. அதுபோல் முகத்தோலை மென்மையாக வச்சுருக்க தேன் ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. அதுபோல் ஸ்கின் எப்பவுமே மாய்ஸ்சராக இருக்கிறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. அதே போல் அதுக்கு அடுத்த இன்க்ரீடியன்ட் தயிரை பற்றி பார்க்கும்போது, தயிரில் வந்து நம்ம ஸ்கின்ல நம்ம அடிக்கடி பயன்படுத்திட்டே இருக்கும்போது ஸ்கின் டோன் நல்லாவே ரெடியூஸ் ஆகும். அதே போல் இதை பயன்படுத்தும் போது தோலில் தெரிகிற வயசான அறிகுறிகளும் நல்லாவே குறைக்கும். ஸ்கின்னு சீக்கிரமாக வயசான போல் ஆகுது இல்லைங்களா, அது நல்லாவே குறையும். அதே போலவே முகத்தில் தோல் நீண்ட காலத்துக்கு ஒரு இளமையாகவே இருக்கிறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இதுதான் நம்ம பயன்படுத்திருக்கிற பேக்கோட முக்கியமான பெனிஃபிட்ஸ். நம்ம இந்த பேக் இப்போ போட்டு பார்க்கலாமா எப்படின்னு சொல்லிட்டு.
இப்போ நம்மளுடைய பேக் ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம இந்த பேக் எப்படி ரெடி பண்ண சொல்லிட்டு பார்த்தோம் இல்லைங்களா? இப்போ நம்ம இந்த பேக்கை நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, வாரத்தில் 2 அல்லது 3 தொடர்ந்து போடும்போது நமக்கு ஸ்கின் நல்ல பெனிஃபிட்ஸ் கிடைக்கும். இதில் கிடைக்கக்கூடிய, இதில் போடக்கூடிய பொருட்கள் எல்லாமே பழைய காலத்துலேருந்தே பயன்படுத்தக்கூடிய பொருட்கள் தான். நம்ம ஏற்கனவே நம்மளுடைய முன்றைய காலத்துலேருந்தே இந்த பொருட்கள்லாம் பயன்படுத்திகிட்டு இருக்காங்க. இப்போ நம்ம அந்த காலத்தில் ஏதுங்க பார்லர்லாம். ஸோ இப்போ அதனால் அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, இது போல் சிம்பிளாக முகம் ரொம்ப எண்ணெயாக இருக்குதா உடனே அந்த கடலை மாவை போட்டு தேய்க்கும் போது முகத்தில் இருக்கிற எண்ணெய் பாசு எல்லாம் நீங்கும். அதே போல் எலுமிச்சம்பழம், அதே போல் நம்ம போட்டிருக்கிற தேன் கூட நல்ல ஒரு ஆன்டி ஆக்சிடென்ட். ஸோ இதெல்லாம் போடும்போது ஸ்கின்னுக்கு நல்ல ஒரு பிரைட்னஸ் அப்படிங்கிறது ஆட்டோமேட்டிக்காக கிடைக்கும். ஸோ இப்போ இந்த பேக் ரெடி ஆகிடுச்சு. ஸோ பார்த்திங்கன்னா இது இந்த கன்சிஸ்டன்ட்லாம் இருக்கணும். கொஞ்சம் ரொம்ப திக்காகவும் இல்லாமல் ரொம்ப தண்ணியாகவும் இல்லாமல் இருக்கணும். ஸோ இப்போ நம்ம இதை என்ன பண்ணணும் அப்படின்னா, ஃபேஸில் வந்து இப்போ நான் இது பொதுவாக இந்த பேக்லாம் போடும்போது நம்ம இதை பகலில் போடுறத விட நைட்டில் தூங்குறதுக்கு முன்னாடி போட்டிங்க அப்படின்னா நல்லாவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ ஏன்னு கேட்டிங்கன்னா, இந்த பேக்லாம் போட்டுட்டு உடனே அதுக்கடுத்து முகத்தில் வேறு எந்த மேக்கப்பும் பண்ணக்கூடாது, அது ரொம்ப முக்கியம். ஸோ ஒரு பேக் போட்டிங்க அப்படின்னா அதை அப்படியே விட்டுருங்க. அதுக்கப்புறம் மார்னிங் எழுந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா ஸ்கின் நல்ல ஒரு சேஞ்சஸ் கிடைக்கும். நீங்களாம் இந்த பியூட்டி பார்லரில் போயிட்டு ஃபேஷியல் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா சொல்லுவாங்க, ஒரு நாள் முழுக்கவே ஃபேஸ் வாஷ் பண்ணாதீங்கன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா? அதே மெத்தட் தான் இப்போ நம்ம இதை வீட்லேயுமே ஃபாலோ பண்ணும்போது நமக்கு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். ஸோ பார்த்தீங்க அப்படின்னா நம்ம இந்த ஃபேஸ் பேக் போடுறத பகலில் போடுறத விட நைட்டில் போடலாம். நமக்கு இப்போ ஒரு ஒர்க்கிங் விமனாக இருக்கும் அப்படின்னாக்கா நமக்கு அது கம்பல்சரி போடணும் அப்படின்னாக்கா மார்னிங் வந்து போட்டுட்டு வாஷ் பண்ணலாம். அப்புறம் நைட்டும் கம்பல்சரி போட்டுருங்க. ஸோ நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்த பேக்கை நம்ம எப்படி போடணும்னா ஃபேஸ் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இப்போ எம்டியாக அந்த நல்ல ஒரு ஸ்கின்னு நல்ல ஃபேஸ் வாஷ் பண்ணிக்கோங்க. ஸ்கின்னில் எந்த விதமான மேக்கப்பும் இருக்கக்கூடாது முக்கியமாக. ஸோ அதை போட்டுட்டு நல்ல ஒரு ஸ்கின் ஒரு நல்லா ஒரு அழுத்தி தேய்ங்க. பொதுவாக எந்த பேக் போடும்போதும் மேலோட்டமாக போடாமல் நல்ல ஒரு அழுத்தி ஒரு பேக் போல் போடணும். நல்லா அழுத்தி தேய்க்கணும். ஸோ இப்போ இப்படி தேய்க்கும் போது நல்ல ஒரு மாய்ஸ்ட், நல்ல ஒரு ஸ்கின்ல இருக்கிற டெட் ஸ்கின் வந்து ரிலீவ் ஆகும். இதுதான் ஒரு முக்கியமான ஒரு பெனிஃபிட்டு. இந்த பேக் போடுறதுனால ஸ்கின் பிரைட்டிங் அப்படிங்கிறது எப்படி கிடைக்கிதுன்னா, முக்கியமாக ஸ்கின்ல இருக்கிற டெட் ஸ்கின்லாம் ரிலீவ் ஆகிறதுனால தான் ஃபேஸ் பிரைட்னஸ் அப்படிங்கிறது ஆட்டோமேட்டிக்காகவே கிடைக்கிது. சரிங்களா? ஸோ இப்போ நமக்கு அது சாதாரணமாலாம் கிடைக்காது. ஸோ இப்போ நம்ம இது போல் தான் பண்ணும்போது தான் கிடைக்கும். இப்போ நம்ம அழுத்தி தேய்க்கும் போது மட்டும்தான் அதோட பெனிஃபிட்ஸ் கிடைக்கும். பேக் மட்டும் இப்படி மேலோட்டமாக அப்ளை பண்ணால் போதாது. ஸோ நம்ம இதை அப்ளை பண்ணும்போதே நல்ல ஒரு அழுத்தி தேய்ச்சி தான் அப்ளை பண்ணணும். அப்போ தான் அதோட பெனிஃபிட் அப்படிங்கிறது நமக்கு முழுமையாக கிடைக்கும். சரிங்களா? ஸோ இப்போ இந்த பேக்கை நல்லா போடணும். இப்போ ஃபஸ்ட் டைம் போடும்போது கொஞ்சம் இதுவாக இருக்கிற போல இருக்கும். நான் நல்லா தொடர்ந்து போடுறதுனால எனக்கு அது ஈஸியஸ்ட்டாக அப்ளை ஆகிடுச்சு. ஸோ இப்போ நம்ம தொடர்ந்து போடும்போது அந்த ரிசல்ட் அப்படின்னு நமக்கு நல்லாவே கிடைக்கும். ஃபஸ்ட் டைம் போட்டோன்னே நமக்கு கிடைக்காது. இதை ஒரு தொடர்ந்து போடணும். வெயிலில் போகிறதுனால ஸ்கின் டேர்ன் ஆகுது இல்லைங்களா? ஸோ அதில் அதுக்கெல்லாமே நல்ல ரெமெடியாக அதை பயன்படுத்தலாம். முக்கியமாக இந்த முகத்தை விட சில பேருக்கு வெயிலில் போகிறதுனால முகமெல்லாம் கருப்பாகும், சில பேருக்கு கை கால் கருப்பாகும் இல்லைங்களா? நமக்கெல்லாம் எப்படி எந்த ஸ்கின் அஃபெக்ட் ஆகுதோ அங்கே அதிக இம்பார்ட்டன்ட் கொடுத்து போடுங்க. பார்த்தீங்கன்னா எனக்கெல்லாம் பார்த்தோன்னா கை கால்லாம் ரொம்பவே சேமே ஒரு கலர் சேஞ்ச் ஆன மாதிரி ஆகிடும். அப்போ இந்த பேக்லாம் போடுறதுனாலவே அதனுடைய மாற்றங்கள் அப்படிங்கிறது நல்லாவே கிடைக்கும். ஸோ அதனால் நான் அதை எப்பவுமே ட்ரை பண்ணுவேன். அதுபோல் நீங்களும் இந்த பேக் ட்ரை பண்ணுங்கள், ரொம்ப ரிசல்ட் கிடைக்கும். அதை அப்ளை பண்ணிவிட்டேன். நல்லா அழுத்தி தேய்ச்சி அப்ளை பண்ணணும், அவ்வளோதான். வெரி சிம்பிள். இதில் போடக்கூடிய பொருட்கள் எல்லாமே நமக்கு நல்ல ரிசல்ட் கொடுக்கக்கூடிய பொருட்கள். கடலை மாவு, எலுமிச்சம்பழம், அதுக்கப்புறம் தேன், இது எல்லாமே ஸ்கின்னில் இருக்கிற ஸ்கின்னுக்கு பிரைட்னஸ் கொடுக்கக்கூடிய ஒரு பேக் நமக்கு நிச்சயமாக கொடுக்கும். ஸோ நல்ல ஒரு ஸ்கின்னில் பிரைட்னஸ் அப்படிங்கிறது கொடுக்கக்கூடிய பேக்கை. ஸோ நம்ம எப்பயுமே இதை ட்ரை பண்ணலாம். எப்போல்லாம் ஃப்ரீ ஹவர்ஸ் கிடைக்குதோ அப்போ நம்ம இந்த பேக் ட்ரை பண்ணலாம். ஸோ இந்த பேக் அப்ளை பண்ணிவிட்டேன். இது ஒரு 10 நிமிஷமோ இல்லை 15 நிமிஷமோ வச்சுட்டு நம்ம அதுக்கப்புறம் இதை வாஷ் பண்ணி பார்க்கலாம். அந்த பேக் போட்டு ஃபேஸ் வாஷ் பண்ணிட்டேன். ஸோ நல்ல ஒரு சேஞ்சஸ் இருக்குது. ஸோ இப்போ இதை போட்டு ஒரு 10 நிமிஷம் இல்லை 15 நிமிஷம் கம்பல்சரி வைக்கணும். அப்படி வைக்கும்போது மட்டும்தான் அந்த ரிசல்ட் அப்படின்னு கிடைக்கும். நம்ம இந்த ஃபேஸ் பேக் போடுற மெத்தட் சொல்லியிருக்கேன், அது போல் போடணும் ஒன்று. அது போல் ஃபேஸ் வந்து தொடர்ந்து போடணும், ஃபேஸ் பேக்கை தொடர்ந்து போடணும். ஸோ அதை விட்டுட்டு ஒரு நாள் மட்டும் போட்டு ரிசல்ட் கிடைக்கலன்னு சொல்லக்கூடாது. இப்போ நம்ம இந்த பார்லர்லாம் போயிட்டு நிறையா செலவு பண்ண அவசியம் இல்லை. இது போல் சிம்பிள் பேக் போடும்போதே skincare அப்படிங்கிறது ரொம்பவே சிம்பிளாக இருக்கும். ஸ்கின்னை மெயின்டைன் பண்ணவும் ஒரு நல்ல ஒரு பாசிபிளாக இருக்கும். ஸோ நம்ம இது போல் பேக்கெலாம் தொடர்ந்து போடும்போது ரிசல்ட் கிடைக்கும். இந்த பேக் பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா ட்ரை பண்ணுங்கள். நம்ம சேனல் பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, thank you very much for seeing this video. Thank you.